Sivakarthikeyan ஓர் பிரபஞ்ச தொலைக்காட்சியின் தொகுப்பாளினி மீது கடும் கோபத்தில் இருக்கின்றார் நடிகர் Sivakarthikeyan. நடந்தது என்ன? இதோ உங்களுக்காக. எப்போதும் அமைதியாக இருக்கும் Sivakarthikeyan கேமராவுக்கு முன்னால் மட்டும் கலகல என்று சிரித்துக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார். அது தவிர்த்து மற்ற நேரங்களில் அமைதி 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 மட்டுமே இவருடைய குணங்கள் என்று பலரும் கூறியிருக்கின்றார்கள். அதனால் தான் Sivakarthikeyan கேமரா முன்னிலையில் யாரையாவது அவமானப்படுத்தி, நகைச்சுவைக்காக அவமானப்படுத்தி கிண்டல் செய்தாலும் அவருக்கு பெரிதாக எந்த பாதிப்பும் ஏற்படாமல் தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக மாறியிருக்கின்றார். இதற்கு முக்கியமான காரணமே இவருடைய பணிவும் அடக்கமும் அன்பும் தான். இருப்பினும் இவரையே கோபப்படுத்தி இருக்கின்றார் ஒரு தொகுப்பாளினி. ஆம், சமீபத்தில் ஓர் பிரபல தொலைக்காட்சியின் பாடல் நிகழ்ச்சி ஒன்றில் ஒரு குழந்தை பாடியிருக்கின்றது. அந்த பாடல் பிடித்த காரணத்தாலும் அது மட்டுமல்லாமல் அந்த குழந்தை வறுமையில் இருக்கும் காரணத்தாலும் அந்த குழந்தைக்கு நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவருடைய படிப்புச் செலவு முழுவதையும் தான் ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கின்றார். இந்த தகவலை யாருக்கும் கூற வேண்டாம் என்றும் கூறியிருக்கின்றார். இருப்பினும் இந்த தகவலை ஏதோ ஒரு வழியில் தெரிந்து கொண்ட அந்த தொகுப்பாளினி அந்த நிகழ்ச்சியிலேயே இந்த தகவலை போட்டுடைத்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து அனைவரும் சிவகார்த்திகேயனை புகழ்ந்து வருகின்றார்கள். இருப்பினும் Sivakarthikeyan இதை ஒரு சேவையாக செய்திருக்கும் வண்ணத்தில் இந்த புகழ்ச்சி காரணமாக ஏதோ தற்பெருமைக்காகத்தான் இதை செய்துவிட்டாரோ என்று பலரும் எண்ணி விடுவார்கள் என்று கவலைப்பட்டிருக்கின்றார் Sivakarthikeyan. அது மட்டுமல்லாமல் இந்த தகவலை வெளியிட்ட தொகுப்பாளினி மீது மிகவும் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கின்றார் Sivakarthikeyan. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.